ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய DHABA STYLECHICKEN HARIYALI இது வந்து இந்த டாபாவில் சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது வந்து நான் வீட்லேயே இன்றைக்கி சிம்பிளாக செஞ்சுருக்கேன். இது எல்லோரும் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது எப்படி செய்கிறதுன்னுட்டுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி மார்னிங். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சைட் டிஷ் செய்கிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு ஏழு எட்டு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல பார்த்துக்கோங்க. ஒரு கட்டு மல்லி செடி, ஒரு கட்டு புதினா, ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ நான் ஒரு தவாவில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு சோம்பு போட்டிருக்கிறேன். அதோடு நான் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வர அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நான் இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு ப்ளஸ் கொஞ்சம் பட்டை லவங்கம் சேர்த்து அரைச்சிட்டேன். இதை வந்து இதோட சேர்த்து கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். இப்போ இது வதங்கிடுச்சு. நான் வந்து அரைச்சி வச்சுருந்த அந்த மல்லி, புதினா, பச்சை மிளகா, தக்காளியை இதோடு சேர்த்து கொஞ்சம் இந்த ஈரம் போகிற அளவுக்கு வதக்கி கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதில் சோம்பு, வெங்காயம் போட்டு வதக்கினேன். அட் சேம் டைம் நான் அரைச்சி வச்சுருந்த அந்த மல்லி, புதினா எல்லாம் சேர்த்து கொஞ்சம் வதக்கி கொடுத்துருக்கேன். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூளும் தனியாத்தூளும் போட்டு இதோட கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துட்டேன். இதோட நான் ஒரு அரை கேஜி அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். அதை வந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்து ஆட் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மசாலாவோட நான் க்ளீன் பண்ணி வச்சுருந்த ஒரு அரை கேஜி சிக்கனை வந்து இதோட ஆட் பண்ணிடுறேன். நான் வந்து இப்போ போன்லெஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் எதனாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். இன்னும் மசாலாங்க அதுக்கு அடுத்து சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா கிளறி கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டேன். நான் கொஞ்சம் அந்த மிக்சியை வந்து கழுவி தண்ணி ஊற்றி விட்டுருக்கேன். இதில் இது வதங்கி வரட்டும், கொஞ்சம் வெந்து வரட்டும். அடுத்து இன்னும் கொஞ்சம் திங்ஸ் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய சிக்கன் வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. அந்த சிக்கனுடைய தண்ணியை விட்டு வந்திருக்குது. இப்போ இது கொஞ்சம் சுண்டுட்டோம். இந்த டைமில் நான் வந்து கொஞ்சம் இதுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிடுறேன்.
ஓகேவா? சேர்த்து கொஞ்சம் கிளறி கொடுத்துக்கிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் அந்த கரம் மசாலா போட்டிருக்கேன். கொஞ்சம் கிளறி விட்டுடணும். இப்போது இது கூட இது கொஞ்சம் ட்ரை ஆனதும் இன்னும் ஒரு பொருளை ஆட் பண்ணணும். அதுதான் இதுக்கு மெயினாக டேஸ்ட்டு கொடுக்குறது. அதை தான் இதை கொஞ்சம் சுண்டி வரட்டும். இந்த தண்ணியெல்லாம் போகணுன்னா நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் இதை நல்லா கிளறி கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சிக்கன் வந்து கொஞ்சம் நல்லா தண்ணி விட் இது சாரி எண்ணெய் விட்டு வந்துகிட்டு இருக்குது. தண்ணியெல்லாம் சுண்டுது. இந்த டைமில் பார்த்திங்கனாக்கா நான் ஒரு ஹண்ட்ரட் கிராம் அளவுக்கு மில்லி அளவுக்கு நான் தயிரை நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துடலாம். பாருங்கள், நான் தயிர் கெட்டி தயிரை ஆட் பண்ணிட்டேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய DHABA STYLECHICKEN HARIYALI இது வந்து இந்த டாபாவில் சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது வந்து நான் வீட்லேயே இன்றைக்கி சிம்பிளாக செஞ்சுருக்கேன். இது எல்லோரும் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னுட்டுன்னு பார்க்கலாம்.